வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவில் வளருதல். மே பதினேழு. அவரது அன்பினால் ஐக்கியமாகுதல். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்தாவது வசனங்கள். கிறிஸுக்கு பத்து வயது. அவரது மாமாவை கவனித்து வந்த ஒருவர் கிறிஸை கடத்தி சென்று விட்டார். கிறிஸை ஐஸ் குச்சியால் குத்தினார், துப்பாக்கியால் சுட்டார். கிறிஸ் கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் மரித்தது போன்ற நிலையில் கிடந்தார். கிறிஸ் உயிர் பிழைத்தார். ஆனால் அவரது நெற்றியில் பாய்ந்து மறுபக்கம் வந்த தோட்டாவால் அவருக்கு ஒரு கண் தெரியாமல் போனது. பல வருடங்கள் கழிந்த பிறகு தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு ஒரு முதியோர் இல்லத்தில் கண் தெரியாமல் இருந்த அந்த கடத்தல்காரனிடம் கிறிஸ் நடந்து கொண்ட விதம் வித்தியாசமாக இருந்தது. அவரை தினமும் சென்று பார்த்தார். வேதாகமத்திலிருந்து வசனங்களை வாசித்து காட்டினார். தன்னுடைய விசுவாசம்தான் கசப்பிலிருந்து தான் விடுபட தனக்கு உதவியதாக கிறிஸ் சொன்னார். கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்கிற வாழ்க்கையை வாழுமாறு அழைக்கப்படுகிறோம். நம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் தேவன் மேல் அன்பு கூற வேண்டும். மத்தேயு இருபத்தி இரண்டு முப்பத்தி ஏழு. மேலும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொன்னார். மத்தேயு இருபத்தி இரண்டு முப்பத்தி ஒன்பது. சமூக அந்தஸ்து, வயது, பாலினம், தேசியம் ஆகியவற்றை பார்க்காமல் அனைவரையும் நேசிக்க வேண்டும். மற்றவர்களை நேசிப்பதில் மிகவும் கடினமான பகுதி அவர்களை மன்னிப்பதாகத்தான் இருக்கும். ஆனால் அது ஒரு விருப்ப தேர்வு அல்ல. தேவனின் மன்னிப்பை பெறுவதற்கு நம் கடனாளிகளுக்கு நாம் மன்னிக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார். மத்தேயு ஆறு பனிரெண்டு. எவ்வாறு மன்னிக்க முடியும்? அதற்கு முக்கியமானது அன்பு. இயேசு தம்மை துன்புறுத்தியவர்களுக்கும் மன்னிப்பை வழங்க தூண்டியது அன்புதான். அதே அன்பு நமக்குள் இருக்கும்போது மட்டுமே நாம் உண்மையிலேயே மற்றவர்களை மன்னிக்க முடியும். செயலில் காட்டுங்கள். நீங்கள் மன்னிக்க ஆயத்தமுள்ளவர்களாகும்படி இயேசு தம் அன்பால் உங்களை நிரப்பும்படி கேளுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு, யோவான் பதினேழு இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் வசனங்கள், லூக்கா பத்து இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தேழு வரை உள்ள வசனங்கள். ஆமீன்.